மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar.
என்னன்னா இன்னைக்கு நான் இந்த கீழே இருக்கிற இருபது மூட்டை மண்ணையும் இந்த நூறு தட்டு ஓடியும் இந்த மூணாவது ஃப்ளோர் மொட்டை மாடியில் தான் ஏற்ற போகிறேன். மக்களே நீங்கள் வந்து சொல்லலாம், என்ன ப்ரோ இதெல்லாம் ஒரு வேலையாக ஈஸியாக செய்யலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் வந்து அவங்கவுங்க வேலையும் செஞ்சு பார்த்தா தான் மக்களே தெரியும் எவ்வளோ கஷ்டன்றது. அதே போல் தான் இந்த வேலையும் செஞ்சு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டன்றது. ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாக்கில் இருக்கிற மண் எல்லாமே மழையில் நனைஞ்சு போயிருக்கு மக்களே. அந்த நனைஞ்சு போன இருக்கிற மூட்டையை என்னால் தனியாக தூக்கவும் முடியல. இந்த சாக்கை நவுத்தும் போதே கீழே தண்ணி ஓடிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு வந்து ஈரம், மழை பெஞ்ச ஈரத்தில் வந்து சாக்கில் இருக்கிற மண்ணெலாம் வந்து மழை பெஞ்ச ஈரத்தில் இருக்குது. அந்த சாக்கில் இருக்கிற மண்ணை தான் நானே நானே தனியாக தூக்கிட்டு போய் இந்த படியில் ஏற முடியாமல் கஷ்டப்பட்டு ஏறி நான் மேலே வச்ச மக்களே. இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து சம்பாதிக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து கம்மாவில் ஈஸியாக சொல்லிட்டு போயிருங்க ப்ரோ இதெல்லாம் ஒரு வேலையா ப்ரோ, ஈஸியாக ஈஸியான வேலை ப்ரோ இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக கம்மாவில் சொல்லிட்டு போயிருங்க மக்களே. ஆனால் வந்து அவங்கவுங்க வேலையை செஞ்சு பார்த்து தான் தெரியும் எவ்வளோ கஷ்டன்றது. அதே போல் தான் சொல்கிறேன், என் வேலையும் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். நீங்களே நினச்சி பாருங்க மக்களே, கீழே இருபது மூட்டை மண் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, ஈர மண். அந்த மண்ணை எல்லாத்தையும் தூக்குறது எவ்வளோ கஷ்டம். ஒரு ஒரு மூட்டையை நானே தனியாக தூக்கி படியில் ஏற முடியாமல் ஏறி எடுத்துகிட்டு போய் தான் நான் மேலே வைக்கிறேன். அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி நான் இந்த இருபது மூட்டை மண்ணையும் இந்த நூறு தட்டு ஓடி மேலே ஏற்றுற மக்களே. மக்களே அது இல்லாமல் இந்த பில்டிங்கும் இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பில்டிங்கில் கல்லோ இல்லை மண்ணோ இல்லை ஜெல்லியோ ஏதாவது ஏற்றுனா மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள் மக்களே. கண்டிப்பாக நான் வந்து கம்மியான காசுக்கே எந்த பில்டிங்லேயே இருந்தாலும் ஜெல்லி மண் ஏற்றி தருவேன் நான். சரியா மக்களே, பாய்.